உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவையில வந்து இவர் மாதிரி ரோட் ஷோ போனார். ஆனா இவருக்கு கூடின அளவுக்கு மக்கள் திரள் அப்படின்னு
அது தேவையில்லை அவருக்கு. விஜய் வந்து ஒரு தனி வாகனத்திலே போறாரு, ரோடு ஷோ மாதிரி போறாரு அப்படின்னோடனே ஒரு மரக்கிளையிலிருந்து ஒருவன் குதித்தானா இல்லையா? அப்ப இதையெல்லாம் வந்து திமுக தொண்டன் குதிப்பானா ஸ்டாலினை பார்த்துட்டு உதயநிதி வர்றாருன்னு சொல்லி மரக்கிளையில இருந்து யாராவது குதிச்சிருக்காங்க வரைக்கும்?
அதுதான் சொல்றாங்க சார். விஜய்க்கு இருக்கக்கூடிய வரவேற்பு அவங்களுக்கு கிடையாது, மக்கள் மத்தியிலங்கிறாங்க.
அதாங்க இது ஒழுக்கக்கேடு இல்ல. டாஸ்மார்க்கில் வந்து குடிச்சிட்டு வந்து சேரையெல்லாம் உடைக்கிறாங்க அப்படிங்கன்னா அவர் உற்சாகமா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? அதை இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு விஜய்க்கு? உன்னுடைய ரசிகர்களா இருக்கிறவன அட்ரா ராமா அட்ரா ராமான்னு சொன்னா குரங்காட்டி வந்து வித்த காட்டுறது மாதிரி நீ ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்கல. அவர் jananaayagan படப்பிடிப்புக்கு போகிறார் என்று சொல்லும் போதே அவர் சொல்றாரு, அவர் இந்த விமானத்துல போறாருங்கிற தகவலை எதற்காக நீங்கள் கசிய விடுகிறீர்கள்? திட்டமிட்டு தானே கசிய விடுறீங்க.
இப்போ ஒருவேளை டங்ஸ்டன் போராட்டத்துக்காக வந்த போது கூட இந்த மாதிரியான ஒரு நெரிசல் தானே உண்டாகும், அவர் எப்படி மக்களை எளிதா சந்திக்க முடியும் அப்படின்றாங்க.
அப்ப நான் அவர் என்ன செய்யணும்னா, இதற்கு ஒரே தீர்வு என்னன்னா விஜய் அரசியலிருந்து வெளியேறணும். அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு தகுதி என்ன? அவரை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது, அவ்வளவுதானே. வேற என்ன தகுதி இருக்கு விஜய்க்கு? நாட்டு பிரச்சனைகள் குறித்து ஏதாவது கருத்து சொல்வதற்கு சுயமாக சிந்திக்கிற அறிவு வந்து விஜய்க்கு இருக்கிறதா? ஒருவேளை அந்த துப்பாக்கியினுடைய விசை தவறுதலாக அழுத்தப்பட்டிருந்தால், யாருக்காவது சேதாரம் நடந்திருந்தால் அது எவ்வளவு பெரிய விபரீதமான விளைவுகளை உண்டாக்கி இருக்கும் என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா பல பேர் துப்பாக்கியை வந்து கையிலே வைத்திருக்கிறது எதிர்பாராத விதமாக வெடித்ததெல்லாம் இருக்கிறது. இதற்கு பதிலாக துப்பாக்கியோடு வந்த ஒருவர் விஜயை பார்க்க வருகிற போது அவர் தலையில துப்பாக்கி வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, விஜய் தலையில, அவர் உயிருக்கு ஆபத்து, எப்படி இது நடந்தது என்று நீங்கள் வந்து இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வீர்களா? அப்ப விஜய்க்கு இருக்கிற அதே உயிரின் மதிப்பு தானே அவருடைய ரசிகருக்கும் இருக்கிறது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார். விஜய் அவர்கள் மதுரைக்கு வந்த பின்னாடி அங்க மீண்டும் மக்களுடைய கூட்டமானது கூடியிருக்கு. அந்த வகையில பவுன்சர்ஸ்களுடைய சட்டையை வந்து செய்தியாளர்கள் வந்து கிழிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நேத்திக்கு எல்லா செய்தி ஊடகங்கள்லையுமே வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த ஒரு நிகழ்வு பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அது ஒரு திரைப்பட நடிகனை பார்ப்பதற்காக திரண்டிருக்கிற கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு அவர்கள் எவ்வளவுதான் அவர்கள் பாதுகாவலர்களை வைத்திருந்தாலும் பவுன்சர்களை வைத்திருந்தாலும் ஒரு அத்துமீறிய கூட்டம் வருகிற போது அதை எப்படி கண்ட்ரோல் செய்வது என்பதற்கு அவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு பாதுகாவலர்கள் இருக்கிறார்கள், பவுன்சர்கள்லாம் இருக்கிறார்கள். இருந்தாலும் தன் மீது அன்பு கொண்டுதானே இவர்கள் வருகிறார்கள், தன் மீது ஒரு பேரன்பு கொண்டுதான் வருகிறார்கள். விஜயினுடைய ரசிகர் மன்றத்தை தொடக்க காலத்திலே 90களினுடைய தொடக்கத்திலே தொடங்கி 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் இன்பராஜ் என்பவர் சால்வை அணிவிப்பதற்காக விஜயை நோக்கி முன்னோக்கி நகர்கிற போது பாதுகாவலர்கள் அவருடைய தலையிலே துப்பாக்கியை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிற ஒரு காட்சியை பார்த்து பல பேர் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள்.
கண்டிப்பா.
ஒருவேளை அந்த துப்பாக்கியினுடைய விசை தவறுதலாக அழுத்தப்பட்டிருந்தால், யாருக்காவது சேதாரம் நடந்திருந்தால் அது எவ்வளவு பெரிய விபரீதமான விளைவுகளை உண்டாக்கி இருக்கும் என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா பல பேர் துப்பாக்கியை வந்து கையிலே வைத்திருக்கிறது எதிர்பாராத விதமாக வெடித்ததெல்லாம் இருக்கிறது. கவனக்குறைவாக கூட அவர்கள் அழுத்தியது வெடித்ததெல்லாம் இருக்கிறது. அது சில காவலர்களுக்கு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் கூட நடந்திருக்கிறது. அப்ப ரசிகர்களை எந்த எல்லை வரைக்கும் நீங்கள் அனுமதிக்க வேண்டும், எந்த எல்லை வரைக்கும் அவர்களோடு உறவாட வேண்டும், எந்த அளவுக்கு உரையாட வேண்டும் என்பதற்கெல்லாம் ஒரு லிமிட்டேஷன் அவர்களுக்கு வேண்டும்.
இப்படி வரம்பு மீறுகிற கூட்டத்தை அவர்களே உருவாக்கிவிட்டு அதனுடைய பிரச்சனைகளை வந்து ரசிகர்கள் மீதே வந்து பழிசாட்டுவது. இப்போ நான் ஏன் கேட்குறேன், இதற்கு பதிலாக துப்பாக்கியோடு வந்த ஒருவர் விஜயை பார்க்க வருகிற போது அவர் தலையில துப்பாக்கி வச்சுட்டாருன்னு வச்சுங்க, விஜய் தலையில, அவர் உயிருக்கு ஆபத்து, எப்படி இது நடந்தது என்று நீங்கள் வந்து இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வீர்களா? சாதாரணமாக நீங்கள் கடந்து போவீர்களா? அப்போ விஜய்க்கு இருக்கிற அதே உயிரின் மதிப்பு தானே அவருடைய ரசிகருக்கும் இருக்கிறது. ரசிகர்கள் என்று சொன்னாலே அவர்களை நீங்கள் இலக்காரமாக பார்ப்பதா? எல்லாருடைய உயிரின் மதிப்பு ஒன்று தானே. அவர் jananaayagan படப்பிடிப்புக்கு போகிறார் என்று சொல்லும்போதே அவர் சொல்றாரு, அவர் இந்த விமானத்தில் போறாருங்கிற தகவலை எதற்காக நீங்கள் கசிய விடுகிறீர்கள்? திட்டமிட்டு தானே கசிய விடுறீங்க. அவர் இத்தனைக்கும் பயணிகள் விமானத்தில் போனால் கூட பரவாயில்லை, அவர் தனி விமானத்தில் 14 லட்சம் ரூபாய் கட்டி அவர் ஆடம்பரமான ஒரு உல்லாசமான ஒரு பயணத்தை தானே அவர் மேற்கொள்றாரு. அப்ப அந்த பயணத்தை ஏன் நீங்கள் சீக்கிரட்டாக வைத்துக் கொள்ளவில்லை?
ம்.
ஏன் நீங்கள் ஒரு இரவு நேர பயணமாக அதை வைத்துக் கொள்ளவில்லை?
சரி, இப்போ நீங்க வந்து அவர் மக்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. மக்களை சந்திக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றது.
ஏங்க, மக்களை சந்திப்பது என்பது என்னன்னா மக்களினுடைய கோரிக்கைகளுக்காக, மக்களினுடைய பிரச்சனைகளுக்காக சந்திப்பதான் வந்து நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் jananaayagan படப்பிடிப்புக்கு போகிற வழியில் திரண்டு இருக்கக்கூடிய ரசிகர்களை பார்ப்பதெல்லாம் மக்களை சந்திப்பதெல்லாம் இது மக்கள் பிரச்சனைக்காக சந்திக்கிறாரா?
ம்.
டங்ஸ்டன் போராட்டத்துக்காக தனி விமானத்தில் வந்தார் அவரு.
இப்போ ஒருவேளை டங்ஸ்டன் போராட்டத்துக்காக வந்த போது கூட இந்த மாதிரியான ஒரு நெரிசல் தானே உண்டாகும், அவர் எப்படி மக்களை எளிதா சந்திக்க முடியும் அப்படின்றாங்க.
அப்போ நான் அவர் என்ன செய்யணும்னா, இதற்கு ஒரே தீர்வு என்னன்னா, விஜய் அரசியலிருந்து வெளியேறணும்.
ம்.
கூட்டம் வருவதற்கு அவரால் சமாளிக்க முடியல, கூட்ட நெரிசலால் அவருக்கு பல சிக்கல்கள் வரும் அப்படின்னா, இனிமேல் கூட்டமே இல்லாமல் இவ்வளோ நாள் அமைதியாக இருக்கிறார் இல்லையா, பனையூர் பங்களால் இருக்கிறார் இல்லையா, வெளியில் வராமல் இருக்கிறார் இல்லையா, அது மாதிரி ஒரு விஷயத்தை அவர் விரும்புகிறாருன்னா அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு தகுதி என்ன?
ம்.
அவரை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது, அவ்வளோதானே. வேற என்ன தகுதி இருக்கு விஜய்க்கு?
ம்.
அரசியல் தகுதி நான் கேட்குறேன். அவர் வந்து அம்பேத்கர் மாதிரி அரசியலை வந்து கரைத்து குடித்து அரசியல் சாசனங்கள் சட்ட நுணுக்கங்களை எல்லாம் அறிந்தவர் அவர். தந்தை பெரியார் மாதிரி சமூக சீர்திருத்தத்துக்காக பாடுபட்டவர்களின் தொடர்ச்சி அவர். அவருக்கு என்ன சித்தாந்தம் இருக்கிறது? தொழிலாளர்கள் குறித்து அவருக்கு என்ன கருத்து இருக்கிறது? நாட்டு பிரச்சனைகள் குறித்து ஏதாவது கருத்து சொல்வதற்கு சுயமாக சிந்திக்கிற அறிவு வந்து விஜய்க்கு இருக்கிறதா? ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கருத்து சொல்கிற அறிவு இருக்கிறதா? தம் நாடு முழுக்க எத்தனையோ பிரச்சனை நடக்கிறது.
ம்.
காஷ்மீரில் சுற்றுலாவுக்கு வந்தவனை வந்து பட்டப்பகலிலே கொலை செய்திருக்கிறான், 26 பேரை கொலை செய்திருக்கிறான், ஏறத்தாழ 28 பேர் இறந்து போயிட்டாங்க. அது குறித்து விஜயுடைய கருத்து என்ன? ஏதாவது சொல்லி இருக்கிறாரா?
ம்.
ஒரு மடாதிபதி மத கலவரத்தை தூண்டும் விதமாக இஸ்லாமியர்கள் மீது கொலைப்படி சாட்டுகிறார், அதை கண்டித்திருக்கிறாரா? நாட்டிலே சுற்றி நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் குறைந்தபட்சம் தன்னுடைய கருத்து என்ன என்று சுயமாக சிந்தித்து சொல்வதற்குரிய ஆற்றல் கூட இல்லாதவராகத்தான் விஜய் இருக்கிறாரு.
சார், ஆனா இப்போ இந்த பவுன்சர்ஸ்களுடைய சட்டை வந்து கிழிக்கப்பட்டது அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பேசப்பட்டது.
இவர் எப்படி தலைமை பண்பு மிக்கவராக இருப்பாரு?
இப்போ இதே மாதிரி ஒரு முதல்வர் வராரு, இப்போ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஏன் ஜெயலலிதா அவர்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது அவங்களுடைய பவுன்சர்ஸ்லாம் நிற்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை யாரும் பவுன்சர் கிட்ட பண்ணதில்லை. இப்போ வந்து விஜய் அப்படின்னோடனே அங்க இளக்காரமா இருக்கு உங்களுக்கு, ஒரு சினிமா நடிகர் தானே அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படி கிடையாது.
ஆ.
பார்க்க வருகிறவர்கள், ஸ்டாலினை பார்க்க வருகிறவர்கள், தலைவர்களை பார்க்க வருகிறவர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவன் கண்ணியமாக நடந்து கொள்வானா அப்படின்னு கேள்வி இருக்கிறது.
ம்.
விஜய் வந்து ஒரு தனி வாகனத்திலே போறாரு, ரோடு ஷோ மாதிரி போறாரு அப்படின்னோடனே ஒரு மரக்கிளையிலிருந்து ஒருவன் குதித்தானா இல்லையா? அப்போ இதையெல்லாம் வந்து திமுக தொண்டன் குதிப்பானா ஸ்டாலினை பார்த்துட்டு உதயநிதி வர்றாருன்னு சொல்லி மரக்கிளையிலேருந்து யாராவது குதிச்சிருக்காங்க வரைக்கும்?
அதுதான் சொல்றாங்க சார், விஜய்க்கு இருக்கக்கூடிய வரவேற்பு அவங்களுக்கு கிடையாது, மக்கள் மத்தியிலன்றாங்க.
அதாங்க இது ஒழுக்கக்கேடு இல்லை.
ம்.
டாஸ்மார்க்கில் வந்து குடிச்சிட்டு வந்து சேரையெல்லாம் உடைக்கிறாங்க அப்படிங்கன்னா அவர் உற்சாகமாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? அதை ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, போதை ஏறினோன்னா ரொம்ப உற்சாகமாகிட்டாங்க, எனர்ஜி ஆகிட்டாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஹோட்டலில் அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறவங்கலாம் சேரை உடைக்க மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ அவங்கெல்லாம் கோழைகளா, இவங்கெல்லாம் வீரங்களா? டாஸ்மார்க்கில் சண்டை போடுறவங்கலாம் வீரங்களா?
ம்.
நீங்கள் வந்து பொது இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற குறைந்தபட்ச ஒழுக்கம் இல்லாதவங்க, கண்ணியம் இல்லாதவங்க, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மரியாதை தெரியாதவங்க தானே நீங்கள்.
ம்.
இதில் என்ன பெருமை வேண்டி கிடக்கு விஜய்க்கு? உன்னுடைய ரசிகர்களாக இருக்கிறவன அர்ரா ராமா அர்ரா ராமான்னு சொன்னால் குரங்காட்டி வந்து வித்த காட்டுறது மாதிரி நீ ஆளை ரெடி பண்ணி வச்சிருக்கல.
இதையெல்லாம் பார்த்து திமுக பயப்படுறாங்க. இவருக்கு இவங்க எங்க போனாலும் இவ்வளவு கூட்டம் வருது, அவர் சும்மா ஒரு பயணம் மேற்கொண்டா கூட அங்க ஒரு கூட்டம் திரண்டுறது, இதெல்லாம் பார்த்து திமுக வந்து கதிகலங்கி போயிருக்காங்கன்னு சொல்றாங்களே.
அதாவது எத்தனையோ வேடிக்கை வினோதங்கள் நடக்கிறது. திருவிழாவில் ராட்டினம் சுற்றுறாங்க, கூட்டம் வருதா வரலையா?
ம்.
திருவிழாவில் வந்து ஜவு மிட்டாய் விற்கிறாங்க, கூட்டம் வருதா இல்லையா? ஜவு மிட்டாயில் கடிகாரம் செஞ்சு கொடுக்குறாங்க, கூட்டம் வருதா இல்லையா?
ம்.
பாப்கார்ன் விற்கிறான், கூட்டம் வருதா இல்லையா? பஞ்சு மிட்டாய் விற்கிறான், கூட்டம் வருதா இல்லையா? சினிமா தேட்டரில் கூட்டம் வருதா இல்லையா? எத்தனையோ இடங்களில் கூட்டம் கூடுதா இல்லையா? பீச்சுக்கு போங்க, டெய்லி மெரினா பீச்சில் கூட்டம் வருதா இல்லையா? அதனால் கூட்டம் வர்ற இடத்துல பூராமே அவர்கள் தான் பெரிய ஆளுன்னு அர்த்தமா? பஞ்சு மிட்டாய் விற்கிறேன் பெரிய ஆளா? திருவிழாவில் வந்து ராட்டினம் சுற்றுறேன் பெரிய ஆளா? வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது, அவ்வளோதானே.
ஆனா இப்போ விஜய் வந்து எதுவுமே பண்ணாம வந்து அவருக்கு இப்படி வருது, கூட்டங்கள் வருது, இங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாரு பண்ண மாட்டாருன்னு குற்றம் சொன்னா கூட அவருக்கு இவ்வளவு பேர் வராங்க. திமுக வந்து கூட்டம் போட்டாலும் சரி, இல்ல எங்க போனாலும் மக்களே வரமாட்டாங்க, வேடிக்கை பார்க்க கூட ஆள் வரலன்றாங்க தவெகவினர் சொல்றாங்க சார்.
ஏங்க அப்படின்னு யார் சொன்னது? அதெல்லாம் அவங்களுக்கு பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருண்டு விடும்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவையில வந்து இவர் மாதிரி ரோட் ஷோ போனார், ஆனா இவருக்கு கூடின அளவுக்கு மக்கள் திரளல அப்படின்னு சொல்றாங்க.
அது தேவையில்லை அவருக்கு. அவருக்கு மக்கள் வாக்களித்தார்களா இல்லையா? அவர் சட்டமன்ற தொகுதியில் வந்து அவர் போட்டியிடுகிற போது மக்கள் வாக்களித்தார்களா? வெற்றி பெற்றாரா?
ம். ம்.
அப்போ மக்கள் நம்புகிற இடத்தில் உதயநிதி இருக்கிறார்.
ம்.
நீங்கள் வேடிக்கை பார்க்கிற இடத்துல இருக்கீங்க.
ம்.
வேடிக்கை பார்ப்பது என்பது வேறு, நம்புவது என்பது வேறு.
ம்.
அதுதான் கமலஹாசன் சொன்னாரு, ரசிகர்கள் என்பது வேறு, வாக்காளர்கள் என்பது வேறு. உங்களை பார்க்க ஒரு கூட்டம் வருது. இப்போ நயன்தாரா வந்தப்ப கூட்டம் இல்லையா?
ம்.
மெரினா பீச்சில் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது எவ்வளோ கூட்டம் வந்துச்சு? அந்த கூட்டம்லாம் கலைஞ்சு போயிருச்சுல. அந்த கூட்டத்தின் வழியாக யாராவது தலைவர்கள் உருவானார்களா? அந்த கூட்டத்தின் வழியாக மிகப்பெரிய இயக்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா? இல்லை இல்லை. கூடுவார்கள், கலைவார்கள், அவ்வளோதானே. சினிமா தேட்டரில் வந்து கூட்டமாக கூடுவான், அப்புறம் இப்போ ஷோ முடிஞ்சோன்னு எல்லாரும் கலைஞ்சு போயிடுவான்ல.
அவன்லாம் வந்து மூவ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியுமா? ஒரு இயக்க மக்கள் இயக்கமாக மாறிவிட்டார்கள்னு சொல்ல முடியுமா? வேடிக்கை பார்க்க வருகிறவர்கள், வித்தை காட்டுகிற இடங்களுக்கு வருகிறவர்கள், திருவிழாவுக்கு வருகிறவர்கள், நாடகம் பார்க்க வருகிறவர்கள், சினிமா பார்க்கிறவர்கள் கூடுவான், கலைஞ்சிருவான், அவ்வளோதான்.
சார், இப்போ பெரிய அளவுல வந்து விஜய் மேல வைக்கக்கூடிய இன்னொரு விமர்சனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து அரசியலுக்கு வரவே விருப்பம் இல்லாம யாரோ திணிச்சு அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்றத சொல்றாங்க. ஆனா உண்மையாவே திணிக்கப்பட்டு அரசியலுக்கு வந்தது, விருப்பமே இல்லாம வந்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப அவரை தான் வந்து அரசியலுக்கு வர வச்சாங்க, அமைச்சர் ஆனாரு, இப்போ துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. அவருடைய குடும்ப சூழல் உள்ள அவருடைய ப்ரெஷர்னாலதான் அவர் வந்திருக்காரு. உண்மையிலே வந்தது உதயநிதி ஸ்டாலின் தான், விஜய் அவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
இது வந்து ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறதுக்காக சொல்கிறது.
ம்.
விருப்பம் இல்லாமல் யாரும் அரசியலில் நீடிக்க முடியாது.
ம்.
மக்கள் விரும்பாமல் யாரும் அரசியலில் வெற்றி பெறவும் முடியாது.
ம்.
அதனால் விஜய்க்கு கூடுகிற கூட்டம் என்பது நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா வந்தபோது சேலத்தில் கூடுன ஒரு கூட்டம் தான். நீங்கள் வந்து அத்திவரதை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வருகிறது, பக்தியின் பெயரால் கூட்டம் வருகிறது. அதே மாதிரி வேளாங்கண்ணி மாதாவுக்கு கூட்டம் வருகிறது. எத்தனையோ விஷயங்களுக்கு கூட்டம் வந்திருக்கிறது. ஒரு காலத்தில் வந்து பெரிய பேச்சாளர்களாக இருக்கிறவர்களுக்கு பெரும் கூட்டம் போகும். அவர்களெல்லாம் வந்து வாக்காளர்களாக மாறிவிட்டார்களா? இப்போ வைகோ அவர்கள் பேசினார்கள் என்று சொன்னால், 90களினுடைய காலகட்டங்களிலே வைகோ பேசினால், அவர் பொதுக்கூட்டம் பேசினால் அது மாநாடாக மாறிவிடும். அவ்வளோ பெரிய கூட்டம் வரும். ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறிச்சா? அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனாரா வைகோ? இல்லை இல்லை. எத்தனையோ நடிகர்கள் சரத்குமார் நாட்டாம படம் ஓடும்போது சரத்குமாரை பார்க்கறதுக்கு தான் முண்டி அடித்தாங்க. மானாமதுரையில் ஓட்டு கேட்க வரும்போது அவர் கையை தொட்டு கும்பிட்றோம்னு ஒருத்தன் மோதிரத்தை உருவிட்டு போயிட்டான். எத்தனையோ நடந்திருக்கிறது. கூட்டம் எல்லாருக்குமே வரும்.
ம்.
அந்த கூடுகிற கூட்டம் நிலைத்திருக்குமா, நீடித்திருக்குமா, கடைசி வரை இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
அதனால் இது ஒரு தற்காலிகமாக ஒரு கூட்டம் கூடுகிறது என்பது உண்மைதான். அது அரசியலாக மாற்றப்படாமல் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கிற கூட்டமாக இருந்துச்சுன்னா விஜய் அரசியலில் வெற்றி பெறவே முடியாது. அதனால் விஜய் வந்து தொடக்க நிலையில் இருக்கிறார் அரசியலில். திமுக வந்து 6வது முறையாக அவர் முதலமைச்சராக வந்து ஸ்டாலின் இருக்கார். 7வது முறையாக ஆட்சியை பிடிப்பதற்கான இடத்துல திமுக இருக்கிறது. நீங்கள் முதலமைச்சராக கனவு காண்கிற இடத்துல விஜய் இருக்கிறாரு, முதலமைச்சராகவே ஸ்டாலின் இருக்கிறார்.
சார், பொதுக்கூட்டம் நடந்தபோது குமுதம் பத்திரிகையாளர் ஒருத்தரை வந்து இந்த மாதிரி தான் பவுன்சர்கள் தாக்கிட்டாங்க அப்படின்ற செய்தி வந்தது. இப்பவும் பவுன்சர்கள் வந்து கடுமையா நடந்துக்கிறாங்க அப்படின்னு விஜய் கட்சியிலேருந்து தொடர்ந்து பவுன்சர்களை வச்சு ஒரு பிரச்சனை வந்து வருது. அதுல எல்லாருமே சொல்றது என்னன்னா, அந்த குமுதம் பத்திரிகையாளர் வந்து திமுக பின்னாடி இருந்து செயல்படக்கூடியவர், அதனால அவர் சும்மா வந்து சொல்றாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள். இந்த பவுன்சர்ஸ்களுடைய பிரச்சனையை பற்றி சொல்லுங்க சார்.
பவுன்சர்களை யார் நியமித்திருக்கிறா? யார் சம்பளம் கொடுக்குறா?
ம்.
விஜய் தான் சம்பளம் கொடுக்குறாரு. பவுன்சர்கள் ஏன் இப்படி செய்கிறார்கள்னு விஜய் தானே முதலாளி, அவர் சொல்கிறத தானே அவங்க செய்கிறாங்க.
ம்.
அப்போ தலையில் துப்பாக்கி வச்சாலும் நெஞ்சை பிடிச்சி தள்ளுனாலும் கீழே பிடிச்சி தள்ளுனாலும் பவுன்சர்கள் யாரிடம் சம்பளம் வாங்குறார்கள், யாருடைய கட்டளைக்கு வேலை செய்கிறார்கள்? விஜய்க்கு தானே வேலை செய்கிறாங்க.
ம்.
அப்போ விஜய் தானே துப்பாக்கி வச்சாருன்னு அர்த்தம்.
நெஞ்ச புடிச்சு தள்ளுனதுன்னு சொல்றதே பொய், அவர் பண்ணதெல்லாம் ஆக்ஷன்ன்றாங்களே.
இதெல்லாம் வந்து அங்கே இட்டுக்கட்டப்பட்டது. ஒருத்தர் யாருமே பொது வெளியில் பொய் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா 1000 கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பா.
பொதுவெளிகளில் வந்து நீங்கள் பொய் சொல்வது அப்படிங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமே கிடையாது. ஏன்னா தனிப்பட்ட அறையில் வந்து ஒருத்தர் வந்து மோசமாக நடந்து கொண்டாருங்கிற குற்றச்சாட்டுக்கு வேணால் ஆதாரம் இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
பொது வெளியில் எல்லாரும் கொடுக்குற இடத்துல ஒருவர் தள்ளப்பட்டாரா, ஒருத்தர் தலையில் துப்பாக்கி வச்சாங்களா வைக்கலையாங்கிறதெல்லாம் பொய் சொன்னார்கள்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாருமே பார்த்துட்டு தானே இருக்காங்க.
ம்.
கேமரா மட்டுமா பார்த்துக்கிட்டு இருக்கிற மனித கண்களால் பல பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
அப்போ அத்தனை பேரும் பொய் சொன்னாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால விஜய்க்கு முட்டு கொடுப்பதற்காக சொல்லப்படுகிற பல பொய்கள்ல இது ஒன்று.
அதே மாதிரி இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுல பெரிய அளவுல குரல் கொடுத்துருக்காரு. விஜய் அவர்கள் கூட மகளிர் தினத்தன்னைக்கு வீடியோவெல்லாம் வெளியிட்டாரு. ஆனா அவருடைய கட்சியிலிருந்து ஒரு பெண் வந்து வெளியேறி இருக்கிறாங்க. எனக்கு என்னோட கட்சியில வந்து நான் ஒதுக்கப்படுறேன், என்னை வந்து சரியா மதிக்க மாட்றாங்க, எனக்கு பதவியெல்லாம் வேணான்னு சொன்னா கூட என்னை வந்து கட்சி பணியில வந்து என்னை வந்து சேர்த்துக்க மாட்றாங்க, அதனால நான் கட்சியில இருந்து வெளியேறுறேன். அதுவும் ஒரு இன்ஸ்டா பிரபலமா இருக்கிறாங்க அவங்க. எல்லா சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே வைரலா போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் தாவேக்கால இருந்து வெளியேறி இருக்கிறாங்க, குறிப்பா ஒரு பெண் நிர்வாகி. அதை எப்படி பாக்குறீங்க?
தாவேக்காலிருந்து அந்த பெண் எப்படி வெளியேறினாலோ அப்படித்தான் தாவேக்காவிலிருந்து ஒவ்வொருவராக அந்த உண்மை தெரிகிற வருகிற போது ஒரு சினிமா நடிகர்னால தமிழ்நாட்டு அரசியலில் எந்த மாற்றமுமே நிகழாது, அவருக்கு தலைமை பண்பு கிடையாது, அவருக்கு தத்துவம் சார்ந்த அறிவு கிடையாது, கொள்கை சார்ந்த வழிகாட்டல் அவரிடத்துல கிடையாது, சினிமா மாயையை நம்பி நாங்கள் போனதுனால சீரழிந்து போய்விட்டோம் என்று ஒரு இளைய தலைமுறை ஒரு காலகட்டத்திற்கு பின்பு விஜயினால் எங்கள் வாழ்க்கை போய்விட்டது. எப்படி சீமானை பார்த்து கொஞ்சம் பேர் சொல்கிறாங்கன்னா, மாவட்ட செயலாளர் இருக்கிறவன்லாம் ஒரு 16 மாவட்ட செயலாளர், இவரை நம்பி நான் காசை இழந்துட்டேன், இவரை நம்பி நான் ஒரு ஜனநாயகத்தை பேசுகிறார் என்று நம்பி, தமிழ் ஈழத்துக்காக பேசுகிறார் என்று நம்பி என் வாழ்க்கையவே வீணாக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம் தமிழர் தம்பிகள் எப்படி வந்து சேர்ந்தார்களா அதே நிலைமைதான் விஜயை நம்பி நாங்கள் வீணா போயிட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரும். ஒருபான சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி தான் இந்த பெண்ணினுடைய உலகலை நான் பார்க்கிறேன்.
ஆனா இந்த பெண்ணுடைய விலகலுக்கு பின்னாடியும் திமுக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த பெண்ணுடைய தாய் வந்து திமுகல இருந்தாங்க, இப்போ திமுகவுல கூப்பிட்டு ஒரு பதவி கொடுத்த உடனே இவங்க வந்து தாவேக்கால இருந்து வெளியேறிட்டாங்க. இதுவே திமுகவினுடைய மறைமுகமான சதின்றாங்களே.
விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு கூட திமுக தான் காரணம்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க.
ஆமா.
அதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
ம்.
யாருமே யாருக்கும் காரணம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கருத்து இருக்கிறது, தனியாக சிந்திப்பதற்கு சொந்தமாக ஒரு மூளை இருக்கிறது. அதனால எல்லாவற்றுக்கும் பின்னாடியும் திமுக தான் இருக்குன்னு சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அப்ப விஜய் ரசிகனுடைய தலையில துப்பாக்கி வச்சவர் வந்து பவுன்சர் திமுக காரன் சொல்லுவாங்களா? அப்ப அப்படி சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
தவறான கருத்து இல்லையா அது?
ம்.
அதனால எல்லா பழியையும் தூக்கி திமுக மேல போடுவதன் மூலமாக விஜய் வளர்ந்து விடுவார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதற்கான வாய்ப்பே இல்லை.
அதிகாரத்துல இருக்கவங்களை பத்தி தான் கேள்வி கேட்கணும். இன்னும் அதிகாரத்துக்கே வரல, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை பார்த்து ஏன் இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, அவர் இதுதான் செய்யணும்னு நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
சினிமாவில் அடைந்திருக்கிற புகழ் என்பதும் ஒரு அதிகாரம்தான்.
ம்.
அதில் சம்பாதிக்கிற கோடிக்கணக்கான சம்பளமும் ஒரு அதிகாரம் தான். அதிகாரம் என்பது வந்து அரசு அதிகாரம் மட்டுமல்ல.
ம்.
நீங்கள் பணம் வச்சிருக்கிறீங்கன்னா நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம்.
ம்.
நீங்கள் தனி விமானத்தில் போகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அதிகாரமிக்க மனிதர்களில் ஒருவர் என்றுதான் அர்த்தம்.
ம்.
நீங்கள் வந்து உங்களை பார்ப்பதற்கு வருகிற கூட்டத்தை வந்து பவுன்சர்கள் வைத்து நீங்கள் கீழே தள்ளுகிறீர்கள் என்றால் அதிகாரமிக்கவர் என்றுதான் அர்த்தம்.
ம்.
அதிகாரம் என்பது வந்து பச்சை எங்களை கையெழுத்து போடுற ஐஏஎஸ் ஆபீசருக்கு மட்டும்தான் உரியது, அமைச்சர்களுக்கு மட்டும்தான் உரியது, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் உரியது என்பது அல்ல. விஜய்க்கு கூடுகிற கூட்டமும் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய படையும் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரும் செல்வமும் அவர் வாங்குகிற கோடிக்கணக்கான சம்பளமும் எல்லாமே அதிகார மையத்தின் ஒரு பகுதி தான். இது அதிகாரம்னா என்னன்னு புரியாதவங்க சொல்ற வார்த்தை.
தவெக கட்சியினுடைய செயல்பாடுகள், விஜயினுடைய அரசியல் குறித்து பல விஷயங்களை எங்கிட்ட தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி.